ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல்தான் வாழ்க்கை. என் தங்கமே, சக்தி ஒளி பிள்ளைகளுக்கு இந்த தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
என் செல்ல குழந்தையே, ஒரு அவசரமான பதிவினை கொண்டு வந்திருக்கிறேன். தங்கமே, உன்னை நினைத்து எப்பொழுதுமே ஒரு பெண்மணி அழுது கொண்டே இருக்கிறார். அவர் அழுவதினால் இப்ப என்ன என்று நீ நினைக்கலாம். ஆனால் என் தங்கமே, அவர் அழுவது உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்ல விஷயம் கிடையாது. உனக்கு அதனை தெரிவித்து உன்னை அந்த பிரச்சனையில் இருந்து மீட்டெடுக்க தான் அம்மா ஓடோடி வந்திருக்கிறேன். அவர் விடுகின்ற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருமே உனக்கு பிரச்சனை தான் உருவாக்கப் போகின்றது. ஏனென்றால் அவர் உன்னை பற்றி நினைத்து அழும் பொழுது எல்லாம் நீ அப்படி இருக்கிறாய் இப்படி இருக்கிறாய் என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறார். அவருடைய அழுகைக்கு நீ பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் உனக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் அவ்வளவு எளிதாக யாரையும் பற்றி யாரிடமும் எதுவும் சொல்லிவிட மாட்டாள். ஆனால் இன்று அதையும் மீறி நான் உன்னிடம் ஒருவரை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அது எத்தனை முக்கியமான விஷயம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே உன்னை பற்றி ஒருவர் நினைப்பது என்பதே இல்லாத காலத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். ஒருவரை பற்றி ஒருவர் சிந்திப்பதற்கு நேரம் காலம் எல்லாம் இங்கு யாருக்கும் கிடைப்பதில்லை. யாரை பற்றிய அக்கறையும் இங்கு யாரும் கொள்வதில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் எல்லோரும் சரியாக செய்கின்றார்கள். ஒருவரை பார்த்து ஒருவர் பொறாமைப்படுவது, ஒருவர் நன்றாக இருந்துவிட்டால் இவர் எப்படி நன்றாக இருக்கிறார் என்று அவரை பற்றி வேதனை கொள்வது, இது போன்ற செயல்களை மட்டும் சரியாக செய்கின்றார்கள். இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உன்னை பற்றியும் ஒருவர் நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றால் அது எதற்காக இருக்கும் என்று நானும் உன் அம்மா அவசரமாக தெரிந்து கொள்ள வந்தேன். அப்பொழுதுதான் எனக்கு இந்த விஷயம் தெரிந்தது. அவர் உனக்காக அழுது கொண்டிருப்பது நீ நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காகவோ நீ இப்பொழுது நன்றாக இருக்கிறாய் என்பதற்காகவோ அவர் அழுகவில்லை. அவர் உன்னை நினைத்து அழுவதற்கு காரணம் நிச்சயமாக ஒரு முக்கியமான விஷயம் இருந்துவிட்டது. ஏனென்றால் அவர் உன்னை பற்றி நினைத்து அழுவதற்கு காரணம் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ, நீ நல்லபடியாக இருப்பாயா இல்லை இப்படியே வாழ்க்கையை துளைத்து விடுவாயா என்ற எண்ணத்தில்தான் அவர் அழுது கொண்டிருந்தார். நான் அவரிடம் சென்று, அம்மா இப்படி அழுகின்றீர்களே என்று கேள்விகளை கேட்க தொடங்கினேன். அவர் மளமளவென்று உன்னை பற்றி பலவாறு பேச தொடங்கிவிட்டார்.
என் தங்கமே, அவர் அப்படி என்ன சொல்லியிருப்பார், அவர் யாராக இருப்பார் என்ற எண்ணம் இப்பொழுது உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த தாயானவளுக்கும் அதை உடனடியாக உன்னிடம் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணமும் இப்பொழுது வந்துவிட்டது. இதை நீ தெரிந்து கொள்வது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாக இருக்க போகிறது. ஏனென்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையை திசை திருப்பும் ஒரு நிகழ்ச்சியாக தான் இது இருக்க போகிறது. என் தங்கமே, அழுது கொண்டிருந்தவர் என்னிடம் கூறியது, அம்மா, அவர் செல்கின்ற பாதை சரியா தவறா என்று அறிகின்ற நிலையில் கூட நான் இல்லை. இப்பொழுது என் குழந்தை நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கிறது. நிச்சயமாக அவருக்கு நல்லதொரு மாற்றத்தை வாழ்க்கையில் நீ உருவாக்கி கொடுக்க வேண்டும். நல்ல நிலையை அடைந்து விட்டால் நான் உன் சன்னதிக்கு வருகிறேன், உன்னை பார்க்கிறேன், உனக்கு என்ன வேண்டுமோ எல்லாவற்றையும் நான் செய்து தருகிறேன் என்று கண்ணீர் சிந்த விடாமல் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடு தாயே என்று என்னிடம் கேட்டார்கள். அது மட்டுமல்ல, என் முன்னால் வந்து அவர்கள் வடித்த கண்ணீருக்கு அளவே கிடையாது. நான் பாடாய்பட்டு கஷ்டப்பட்டு எத்தனையோ வேலைகளை எல்லாம் செய்து வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவதற்காக ஓயாமல் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் அவரோ வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு எதிர்பார்ப்புகளையும் வைத்து கொள்ளாமல் விளையாட்டுத்தனமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கை என்றால் என்னவென்பது, அதனுடைய அர்த்தம் என்னவென்பது அவருக்கு சுத்தமாக புரியவில்லை. இந்த வாழ்க்கை அதன் போக்கில் போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிடலாம் என்ற எண்ணத்தில்தான் அவர் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எந்த ஒரு பிடிப்பும் இல்லாமல் இருந்து கொண்டிருப்பது எனக்கு மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. அம்மா, நீங்கள்தான் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டும். நல்ல பாதையில் அவரை வழிநடத்தி செல்ல வேண்டும். அவர் இனிமேல் தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதை என்னவோ அதில் சென்று நல்ல பிள்ளையாக மற்றவர்கள் முன்னிலையில் நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். என் தங்கமே, அவர்கள் கேட்டதில் எந்த ஒரு தவறும் இல்லை. நிச்சயமாக உன்னுடைய நிலைமை இப்பொழுது மிகவும் மோசமானதாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. மிகவும் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். என்ன துன்பம் வந்தாலும் அதனை விளையாட்டுத்தனமாக தான் நீ எதிர்கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையினுடைய முக்கியத்துவம் என்னவென்பதை நீ உணராமல் இன்று தேவையில்லாத வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாய். இன்றைய பொழுதை கழித்துவிட வேண்டும், இரவு வந்தால் தூங்கிவிட வேண்டும், மீண்டும் மறுநாள் வரும் என்ற எண்ணம்தான் உனக்குள் அதிகமாக இருக்கிறதே தவிர, இன்று விடிந்ததும் இன்று எதையாவது சாதித்து விட்டால்தான் உறங்கச் செல்ல வேண்டும் என்று எதையாவது மற்றவர்கள் பாராட்டுகின்ற வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் உனக்குள் ஒருபோதும் இருக்கவில்லை.
என் தங்கமே, மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக கூட நீ ஒரு செயலை செய்ய வேண்டாம். ஆனால் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காகவாவது தினம் தினம் எதையாவது ஒன்றை நீ செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் நீ நேரத்தையும் பொழுதையும் வீணாக்க கழிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த பெண்மணி அழுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதை தான் நான் உணர்ந்து கொண்டேன். என் குழந்தையே, ஆனால் உனக்காக அவர் அழுவதால் அது உன்னை மட்டும் பாதிப்பதில்லை. அந்த பெண்மணி அத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தவள். உன்னுடைய குடும்பத்திற்கு அவருடைய அழுகையானது உன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சீர்குலைய செய்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. அவர் இல்லாமல் உன்னுடைய குடும்பம் இல்லை. உன்னுடைய குடும்பத்தை அவர்தான் தாங்கி பிடித்து நிறுத்தி கொண்டிருக்கிறார். எத்தனையோ சம்பாத்தியங்கள், எத்தனையோ உழைப்புகள் வீட்டில் இருந்தாலும் அவருடைய உழைப்பும் அவருடைய நம்பிக்கையும் இல்லாமல் இந்த குடும்பம் இத்தனை நாள் வேரூன்றி நின்றிருக்க முடியாது. நீயும் இந்த நிலையில் இருந்திருக்க மாட்டாய். நீ இருந்திருக்கவே மாட்டாய் என்பதை முதலில் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய இத்தகைய நிலைக்கு கூட அவருடைய ஒத்துழைப்பு தான் மிக பெரிய காரணமாக இருக்கின்றது என்பதை நீ முதலில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வரவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, இன்று நீ அனுபவிப்பது எல்லாம் உனக்கு சந்தோஷமானதாக தோன்றலாம். ஆனால் நாளை நீ கஷ்டப்படும் பொழுதுதான் புரிந்து கொள்வாய் இவரினுடைய அழுகைக்கான அர்த்தம் என்னவென்பதை. இன்று அவர் அழுவது உனக்கு ஏளனமாக இருக்கலாம். ஆனால் நாளை நீ அந்த சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நீ நிச்சயமாக அந்த கண்ணீரினுடைய வலி என்னவென்பதை உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ அதற்காக இனிமேல் உன்னை நான் காயப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நினைக்கவில்லை. இந்த அம்மா உன்னிடம் கேட்டுக்கொள்வது, என் குழந்தை, ஒவ்வொரு நாளையும் நீ பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். ஒவ்வொரு பொழுதையும் நீ வீணாக கழிக்க கூடாது என்றுதான் அம்மா உன்னிடம் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக அந்த பெண்மணி யார் என்பதை நீ இதுவரை நான் சொல்லியதிலிருந்தே புரிந்து கொண்டிருப்பாய். அவர்தான் உன்னுடைய தாய், உன்னை பெற்ற தாய். என் தங்கமே, இந்த தாயானவளுக்கும் மேலானவர். அவர் இல்லை என்றால் நீ இந்த உலகத்தில் பிறந்திருக்க மாட்டாய். உன்னை பெற்றெடுத்த அந்த தாயின் வாக்கினை நிச்சயமாக நீ மதிக்க வேண்டும். உன்னுடைய நலனில் அவரை விட அதிக அக்கறை கொண்டவர் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை எதிர்காலத்தை நோக்கி அவர்தான் கொண்டு செல்கின்றார். நீ அவருடைய வாக்கினை கேட்டு மதித்து அதன்படி நடக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பானதாக அவர் மாற்றி கொடுப்பார்.
நீ நினைத்த வாழ்க்கையும் உனக்கு கிடைக்கும் என் தங்கமே. நீ நினைப்பாய், என் தாயை விட என் மீது அதிக அன்பு செலுத்த என்னுடைய வாழ்க்கை துணை எனக்கு வருவார் என்று. என் தங்கமே, அது மறுப்பதற்கு அல்ல, இன்னொரு தாயும் அவர்கள்தான். ஆனால் என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகமாக அவர்களுக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்க்கை துணையோடு எதிர்காலத்தில் சந்தோஷமாக இருப்பாயானால் அதை சந்தோஷமாக மனதிற்குள் சொல்லிக் கொள்வது அவர்களை விட வேறு யாராக இருக்க முடியும் என் தங்கமே? அதனால் வாழ்க்கையில் ஏமாற்றத்தை அவர்களுக்கு கொடுக்காமல் அவர்கள் உன்னை பெற்றதற்கான பலனை நீ கொடு என்று நான் சொல்கிறேன். மற்றவர்கள் அவர் முன்னிலையில் நீ நல்லவன் என்று சொல்லாவிட்டாலும் ஒருபோதும் கெட்டவன் என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது. அதற்காக நீ எப்பொழுதுமே கவனத்தோடு நீ செய்கின்ற செயலில் எப்பொழுதுமே தெளிவாக இரு. எதிர்காலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற தெளிவோடு என் குழந்தை நீ பயணிக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும். அதனால் நீ எதற்காகவும் கவலைப்படாமல் தைரியமாக இரு. உன் தாயானவளை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கிறேன். அதே போல உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தில் நீ முழு முயற்சியுடன் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கான வெற்றி என்பது அங்கே கிடைக்கும். என் தங்க பிள்ளையே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உனக்கான அனைத்தையும் நான் செய்து கொடுக்கிறேன். நீ நல்லதையே நினை, உனக்கு எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும். ஓம் ஆதார சக்தியே போற்றி. ஓம் ஆதிபரா சக்தியே போற்றி.